தமிழ் வேட்பாளர் ஒரு ஆள் கேட்டு அதுக்குள்ள வந்து சரியான ஓட்டு அவருக்கு கிடைக்க போகின்ற சந்தேகம் தானே. எத்தனை கட்சிகள் இருக்கிறாங்க சொல்லுங்க. அவங்க பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் அந்த விற்கிற மாதிரி தானே செய்யறாங்க. இப்ப அவங்கள்ட்ட தொழில் மாதிரி தானே. இப்ப தமிழ் மக்களினுடைய அரசியல் வந்து இப்ப வந்து அரசியல் கட்சிகளால ஒரு தொழில் மாதிரி தான். இப்ப நான் குழந்தை பிள்ளைகளை சேர்க்கல, அவன்டா இனிப்பு கொடுத்து வாங்கடா எல்லாம் உண்டா இருவாடு. இவங்கள் இருக்கிறாங்களோ அரசியல்வாதிகள். ஒரு காலத்துல தலைவர் வந்து சேர்த்தார் ஒன்றுல எல்லாத்தையும் உண்டா எல்லாம் அங்கங்க பிச்சு பிச்சு நின்று ஆக்கல எல்லாரும் சேர்த்து வாங்கடா இதுக்குள்ள இருங்கூடா இரு மேலாட்டு மண்டையில குட்டி தான் தெரியும். எல்லாரும் அப்படி சேர்த்து விட்டவர்.
வணக்கம் மக்களே. நாங்கள் என்ன சொன்னால் 2024ஆம் ஆண்டு, அதாவது வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தப்பட்ட சில ஒரு ஒரு கருத்து கணிப்புக்காக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம், அதாவது ஒரு மண்டை தீவுக்கு வந்து வந்திருந்தோம். இந்த வந்திருந்த இடத்துல வந்து ஒரு அண்ணியோட வந்து கதைச்சிருந்தாங்க. கதைக்கிறதுக்காக அந்த அண்ணியை வந்து கேட்டிருந்தோம். ஸோ இப்போ இந்த நாட்டினுடைய நிலவரம் எப்படி இருக்கு, யாருக்கு வாக்களிக்கணும் என்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கணும், அல்லது யார் ஜனாதிபதியாக பரவணும், தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் வந்து எப்படி கிடைக்கும் என்று சொல்லி இந்த நிலைப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இப்ப எங்களுடைய அந்த அண்ணன் வந்து சுரேஷ் என்ற ஒரு அண்ணன் வந்து நிற்கிறார். அவரோட வந்து கதைக்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். என்ன
இப்ப அந்த தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப தேர்தல் சம்பந்தப்பட்ட நிலைப்பாடு எப்படி வந்திருக்கு உங்களுக்கு?
நிலைப்பாடு வந்து இப்ப என்னண்டா தமிழ் மக்களுக்கு வந்து சொல்ல முடியாத கட்டத்துல இருக்கு. யாருக்கு போடுறான்னு தெரியாத கட்டத்துல. ஏன்னு சொன்னா முதலா இப்ப சிங்கள வேட்பாளர்களை விட ஜனாதிபதி வேட்பாளரை விட தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, தமிழ் அரசியல்வாதிகள், அவங்கெல்லாம் வந்து முக்கியமா என்ன செய்யணும், ஒண்டா எங்களுக்குரிய ஆக்கள் யார் அரசியல்வாதிகள்.
தேவையான
அப்ப அவங்கெல்லாம் ஒண்டா எங்களோட தமிழ் மக்களுக்காக ஒரே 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 ஆக்களா இருந்து கேட்க வேண்டிய ஆக்கள்.
ஒரு அணி ரெண்டு குரல் கொடுக்குறாங்க.
அப்ப நீங்க உங்களோட வாட்டில் அந்த குழந்தை பிள்ளைகள் இப்ப வந்து இப்ப நான் குழந்தை பிள்ளைகளை சேர்க்கல, உண்டா இனிப்பு கொடுத்து வாங்கடா எல்லாம் உண்டா இருவாடு. இவங்கள் இருக்கிறாங்களோ அரசியல்வாதிகள். ஒரு காலத்துல தலைவர் வந்து சேர்த்தார் ஒன்றுல எல்லாத்தையும் உண்டா எல்லாம் அங்கங்க பிச்சு பிச்சு நின்று ஆக்கல எல்லாரும் சேர்த்து வாங்கடா இதுக்குள்ள இருங்கூடா இரு மேலாட்டு மண்டையில குட்டி தான் தெரியும். எல்லாரும் அப்படி சேர்த்து விட்டவர். ஆனா இப்ப இல்ல, தலைவர் இல்லை தானே. அப்ப இப்ப என்ன ஒவ்வொரு பக்கத்துல மட்டும் போட்டுது. அப்ப இந்த அரசியல்வாதிகளை நம்பலாங்கிறாங்க சரி. ஒவ்வொருத்தரும் காசு வாங்குறாங்களோ வேண்டிய அது தெரியாது எங்களுக்கு. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒற்றுமை இல்லாம கிடாது முழங்குது. ஒற்றுமை இல்லாமலுக்கு இப்ப எந்த இப்ப இவங்களுக்கு போட்டும் ஓட்டு போட்டும் தமிழ் மக்களுக்கு என்ன கிடைக்குமென்ற அது சந்தேகம் தான்.
இப்போ அவங்கள ஓட்டுக்காக தான் வந்து ஓட்டுக்காக நாங்கள் அப்படி செய்யறோம் அப்படின்னு அவங்களும் முழுமையாக வந்து நாங்கள் உங்களுக்கு இது செய்வோம்னு சொல்லல. சிங்கள ஜனம் கட்டாயம் குழம்பும், நீ இதை செய்ய போறியோண்டு. அப்போ என்ன, அப்போ சும்மா இங்கே மட்டும் வந்து நாங்கள் இது செய்வோம் அது செய்வோம்னு கேட்டு சொல்லி போட்டு அங்கே சிங்கள மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க, வேறு அதான் சொல்லுவாங்க. ஏன்டா அங்கே அடி விழும் அவங்களுக்கு கதைக்கல. தமிழ் மக்கள் இதை கொடுக்க மாட்டேன்னா அங்கால சிங்கள ஜனம் எல்லாம் இல்லை, ஒரு சில அந்த அதாவது அந்த
இனவாதம் பேசக்கூடிய
இனவாதம் பேசக்கூடிய சிங்களமா இருக்கிறாங்களோ அவங்க வந்து கட்டாயம் என்ன குழப்புவாங்க. அதை விட அரசியல்வாதிகள் இப்போ சிங்கள அரசியல்வாதி இருக்க இனவாத அரசியல்வாதிகள் இனவாதிகள் தோஷம் பிடிச்சாக்கள். அப்போ அவங்களோட தமிழ் மக்களை வந்து ஒற்றுமையா சேர்க்க மாட்டாங்க.
இப்ப வந்து தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தினது என்பது சரியா பிள்ளையா?
அதான் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை நிறுத்தினன்றது சரியா பிள்ளையான்றது என்னன்னு சொன்னால் இப்போ
நாங்களும் சிங்கள அரசியல் அதில் வந்து நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை.
அப்ப தமிழ் பொது வேட்பாளரால் நிறுத்தப்பட்டிருக்கு.
ஓ என்ன
இப்ப நிறுத்தப்பட்டனுடைய தாற்பயம் வந்து சரியானதா தவறானதா?
தாற்பயம் வந்து சரியா இருக்கணும்னு சொன்னா ஒரு கதையில இப்ப நான் சரியன்னு சொன்னாலும் ஆனா சரியா நின்று கடைசி மட்டும் ஒன்றும் செய்ய போறது இல்லைன்னு சொன்னா தமிழ் வேட்பாளர் ஒரு ஆள் கேட்டு அதுக்குள்ள வந்து சரியான ஓட்டு அவருக்கு கிடைக்க போன்ற சந்தேகம் தானே. எத்தனை கட்சிகள் இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். அவங்க பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் அந்த விற்கிற மாதிரி தானே செய்யறாங்க. இப்ப அவங்களோட தொழில் மாதிரி தானே. இப்ப தமிழ் மக்களினுடைய அரசியல் வந்து இப்ப வந்து அரசியல் கட்சிகளால ஒரு தொழில் மாதிரி தான் விளங்குது, தொழிலாக தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னாளுக்கு இப்ப செய்து கொண்ட கொஞ்சம் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு காசு மாதிரி. இப்ப நான் காசு கொடுக்குறாங்களோ இல்லையோன்னா அது இப்ப கொடுக்குறாங்களோ இல்லையோன்ற என்ன தெரியும். ஆனா தொழில் மாதிரி தான் இப்ப நடந்து கொண்டு இருக்காங்க. தமிழ் மக்களை வச்சு தமிழ் அரசியல்வாதிகள் தொழிலாக தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. இல்லைங்க, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கணுமன்ற அப்படி ஒரு இது இல்லை, சரியான முறையில யாருக்கும் இல்லை.
இப்ப வந்து ஏதோ ஒரு வகையில வந்து சிங்கள பெரும்பான்மையினத்தை சேர்ந்தால்தான் ஜனாதிபதியாக வருவார்.
வருவேன்
இப்ப யார் ஜனாதிபதியாக வரணும் என்ற ஒரு நிலைப்பாடு வந்து தமிழ் மக்களிடம் இருக்கு.
தமிழ் மக்களுக்கு எல்லாரும் ஒரே அந்த ஒரே குட்டையில அந்த ஊர்ன மட்டையல்னு சொல்லுவாங்களே, அப்ப அவங்கெல்லாம் அவங்க சரியோ ஒரே குட்டையில ஊர்ன மட்டையல் தான் இல்லை. அவங்க வந்து எங்களுக்கு என்ன கிடைக்க போன்ற தெரியாது. இருந்தாலும் இப்ப எங்களுடைய அரசியல் அந்த ஜாப் இருக்குல்லோ அந்த அதையின்படியாக கொஞ்சமாக தமிழ் மக்களுக்குரிய ஒரு இதை எல்லாரும் சேர்ந்து செய்யணுமென்ற எங்களுக்கு ஒரு கொள்கை. ஆனா இவங்க முழுமையா எங்களை செய்ய மாட்டாங்க
இப்ப அந்த அரசியல் ஜாபின்படியே வந்து தமிழர்களுக்கு உரிமைகளை வந்து கொடுக்கணும் என்று கேட்குறீங்க தானே.
என்று கேட்கிறோம்.
இப்ப யார் ஜனாதிபதியாக வந்தால் அதை நுரளவேனும் கொடுப்பார்கள் என்று சொல்லி உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு.
இப்ப அநேகமா இப்ப ரணில் வந்து கடைசி மட்டுமா இது என்ன, ஏன்னா ரணில் தமிழ் வேற, தமிழ் வடகிழக்க பிரிச்சவே ரணில் சரி. அவரால் ஒன்று அந்த ஒரு நரித்தன்மை ஒன்று இருக்கின்றது ஆரம்பத்துல எல்லாருக்கும் முடியாது. நரி தந்திரம் தான் அவருக்கு இருக்கு. ஆனா கடைசி மட்டும் அவர் செய்ய போற ஆள் இல்லை. மற்ற வந்து உதவ அவங்களெல்லாம் அழிக்கப்பட்டாங்க, தமிழர்களே அழிக்கப்பட்ட இதானே. இப்போ அவங்கள விடுங்க, அவங்களும் வேண்டாம். பட் அதை அடுத்த விட வந்து அனுராத சேனாக்கா அதுவும் வந்து அதை முடிச்ச ஒரு ஜேபி கட்சி.
ஆனா இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில ஒரு சில இடங்கள்ல வந்து இப்ப நாங்க அறிஞரில் வந்து அனுரகுமார திசாநாயக்க வருதல் நல்ல மீண்டும் ஒரு நிலைப்பாடு இருக்கு.
வாழ்க்கை இல்லை இல்லை நல்லமே இல்லை. அதுவும் ஒரு ஏமாற்றுக்குரிய ஆள் தான் அவரும் தெரியும். இப்போ நார்மலாக நாங்கள் நார்மலாக பார்க்க போனால் சஜித்ன்ற ஒரு முழுக்கான்னு சொல்ல இல்லையான்னு சொல்ல நான் 100க்கு வந்து ஒரு 25% இருக்குல்ல, 25% சஜித்தை நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். இருந்தாலும் இப்போ நாங்கள் இந்த சஜித்துக்கு போடுறன்ற சொல்றது இப்போ எல்லா தமிழ் மக்களும் வந்து போட்டா ஓகே. ஆனா அதை வந்து பிரிக்கிறதுக்கு வந்து தமிழ் கட்சியெல்லாம் வந்து இருக்கிறாங்க, பிரிச்சு பிரிச்சு வேறு ஆக்களுக்கு கொடுக்கறதுக்கு.
இப்ப இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தணும் என்ற அந்த நிலைப்பாட்டை வந்து தமிழர்களை தேசிய அரசியல் நீரோட்டத்திலிருந்து பிரிப்பதற்காக ரணிலால திட்டமிடப்பட்டு நகர்த்தப்பட்ட ஒரு காயன்னு சொல்றாங்க. இப்ப தமிழ் மக்களிடமிருந்து ஓட் வந்து ரணில் விக்ரமசிங்க கிடைக்காது. ஆனா இதை இன்னொரு ஆளுக்கு போகப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தமிழ் பொது நிறுத்தணும் என்ற ஒரு இந்த உந்துதலை வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து ஏற்படுத்தி இருக்காரு என்று சொல்லி
சில வேளை அப்படியும் இருக்கலாம்ன்ற சந்தேகம், அப்படியும் ஒரு இருக்கலாம் உள்ளால, அது சொல்லல. ஏண்டா எல்லா விதத்தாலும் எல்லா பக்கத்தாலும் உள் சூழ்ச்சிகள் இருந்து கொண்டு தான் இருக்கு. அப்ப ஆன வகையில சில வேளை அதை அப்படியே இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப இன்னொரு கருத்து ஒன்று இருக்கு. ரணில் விக்ரமசிங்க ஆட்சி இல்லாம இன்னொரு ஆட்சிக்கு வந்தால் நாடு மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு போகும் என்று சொல்லிய கருத்துக்களை வந்து ரணில் விக்ரமசிங்க உட்பட இப்ப அவரோட நிற்கிற ஏன் உறுப்பினர்களும் வந்து சொல்றார்களே, இது சம்பந்தமான கருத்து என்ன? இப்ப தன்னால் மட்டும்தான் இந்த பொருளாதாரத்திலிருந்து மீட்டு கொண்டு முடிந்தது, இதே நிலைமை வந்து தொடரும் என்றால் தொடர்ந்து தானே ஆட்சி இருக்கணும் என்ற அந்த நிலைப்பாட்டை வந்து மக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்துகிறார் ரணில் விக்ரமசிங்க.
அப்படி என்று சொல்லலாம். இப்ப இவருக்கு இவர் இடையில வந்து இப்படி ரங்கின இப்ப கடைசி இந்த பிரச்சனை வந்த காலத்துல அவர் இடையில வந்து புகுந்தது இருந்தா இப்ப வெளிநாட்டுக்காரங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்ணினாலும் அது ஒரு தாக்கு பிடிக்கக்கூடிய இருந்தது. அதே கட்டம் வந்து இப்ப சஜிலா ரணில் சஜித் வந்தா கூட அவருக்கும் ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும்.
ஆனா இது அப்படி கிடைக்காது, தன்னால் மட்டும்தான் முடிஞ்சது என்ற அந்த நிலைப்பாட்டை தான் இப்பவுமே வந்து சொல்லிக் கொண்டிருக்கார் ரணில் விக்ரமசிங்க.
அப்படி சொல்லலாம். அப்ப மாற்றம் வந்தா இப்படியும் ஒரு இன்னொரு இப்ப என்னட்டா வெளிநாட்டு இப்ப என்ன அமெரிக்கனோ இந்தியாவோ சைனாவோ எல்லாருமே அவங்களும் ஒரு என்னட்டா அவங்களும் ஒரு அரசியல் தந்திரமா தான் இருக்கிறாங்க. இப்ப வந்து ரணில் வந்தா டக்குன்னு இப்ப ரணிலுக்கு ஓட்டு வந்து ஒன்று இருக்குன்னு சொன்னா ரணில் வேற போறான்னு சொன்னா ஏதோ ஒன்று வந்து ரணிலை வந்து தான் தண்டை கைக்குள்ள வச்சுக்கோன்றதுக்காக ஒரு ஒன்று சப்போர்ட் அமெரிக்கன் சப்போர்ட் பண்ணலாம். அமெரிக்கன் தான் அநேகமாக சப்போர்ட், இல்லைண்டா இந்தியன் அப்படி. இப்ப சஜித் வந்தா கூட டக்குன்னு என்ன அமெரிக்கன் வந்து அமெரிக்கனோ இந்தியாவோ சைனா அப்படி
அந்த நாட்டு ஜனாதிபதியோடு ஏனைய நாடுகள் ஒத்துழைத்தான் பயணிப்பார்கள்.
நாடுகள் ஒத்துழைப்பு பயணிக்கணும் சரி. ஆனா பயணிக்க ஓணும், ஆனா நாட்டை வந்து நல்லா கொண்டு வர ஓணுன்றதுக்காக பயணிக்கிறது சரி. ஆனா வேற நோக்கங்களுக்காக இப்ப ஏண்டா சைனா இந்தியா அமெரிக்கன் வந்து பிரச்சனை உள்ள நாடுகள். அப்ப தாங்கள் தான் அதுக்குள்ள வந்து தங்களோட ஒரு இதை வந்து வச்சுக்கணுமன்ற ஒரு இதுக்காகத்தான் அவன் வந்து அப்படி ஒரு இதை வச்சிருக்குமே தவிர இந்த நாட்டுக்கு வந்து இப்போ இவ்வளோ இவ்வளோ யுத்தம் நடந்து இவ்வளோ அழிவுகள் வந்து தமிழ் ஜனம் வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாயிருக்கு. எந்த நாடு வந்து இப்போ எத்தனை எத்தனை வருஷம் போட்டு சொல்லுங்க, 15 வருஷத்துக்குள்ள போகுதில்லை. அப்ப எந்த நாடு வந்து தமிழ் ஜனத்துக்கு வந்து எது என்ன செய்யிருக்கு? ஒரு தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனை கதைச்சிருக்கா? இல்லை. அது எல்லாம் வந்து தங்கட தங்கட சுயநலத்துக்காக தான் உள்ளுக்க வந்து வேலை செய்யணும் வரைய இதுவரையில இவ்வளோ மக்கள் வந்து இந்த அழிக்கப்பட்ட மக்கள் இந்த காணா போன ஆக்கள் பிரச்சனை எல்லாம் வந்து இவ்வளோ காலம் நடந்து வருது.
பிரச்சனை இன்னுமே வந்து 40.
அம்மாக்கள் அதுகள் கேட்டு கேட்டு அநியாயமா செத்து தான் போச்சு. ஒன்றையும் காணல, ஒன்றையும் காணல. அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனையை அமெரிக்கன் செய்யுதா இல்ல யூரோப் கண்ட்ரி அந்த இந்த கண்ட்ரி என்று ஏதோ பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அங்கே வந்துச்சு முதல் பிறகு இது என்னத்தை செய்திகள் ஒன்றும் செய்யலை. சாதாரணமாக ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு இப்போ கூட ஒரு அடக்குமுறை தான் செய்து கொண்டிருக்கு. முதல் வந்து அடக்குமுறை இருந்தது இல்லை, அடக்குமுறை மட்டும் இல்லை தெரியும். தமிழ் இப்ப வந்து இந்த இங்க வடகிழக்குல வந்து உள்ளால வந்து அந்த கட்சி அந்த குழு இந்த குழு ஆவா குரூப்பு அந்த குரூப்பு இந்த குரூப்புன்னு சொல்லி நீங்கள் உள்ள போட்டு தமிழ் மக்களை உண்மையா ஒரு இந்த தமிழ் மக்கள் வந்து ஒரு நிம்மதி இல்லாத கட்டம் தான். இப்ப ஒரு வீட்டுல பக்கத்துக்கு ஒரு வீட்டுல பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னா மற்ற வீட்டுக்காரன் வந்து கேட்க இல்லாத கட்டத்துல இருக்கிறார். விளங்குதா? என்னன்னு சொன்னால் அவனும் வந்து அவ குரூப் அடுத்த நாளைக்கு வந்து அந்த வீட்டை உடைக்குது செய்யுது. அப்ப என்ன பிரச்சனை? ஒற்றுமை இப்ப ஒற்றுமை என்ற இப்ப மக்கள் ஒரு ஏரியாக்குள்ள ஒற்றுமை இல்லாத கட்டமா போச்சு. ஏன்னு சொன்னா அவ்வளவு அதுக்கு பயம் மக்கள் சனம் தான். இப்ப ரோட்ல ஒருத்தன் அடிச்சு கொண்டிருக்கிறான், அவன் தண்டுவாட்டில போய் கொண்டிருக்கிறான் ஒருத்தன் தெரியுமா? ஏன் பயம் அவ்வளவு அதுக்கு இப்ப நாடு அந்த வயதுக்கு போய் கொண்டிருக்கு. அப்ப இனி என்ன என்ன செய்யலும் உங்களால? நாட்டை தமிழ் மக்களை என்ன செய்யலும்? காப்பாத்துறதுக்கு யார் இருக்குன்னு ஒரு தரம் இல்லை.
ஓகேண்ணா, நன்றி ஐயா.
நன்றி.